ஒரு சட்டி என் சைஸுக்கு இல்லையா, எல்லாம் வேற ஒரு சைஸுக்கு இருக்குதா. என்ன இது பேண்ட்டு ஒய்ய கூட தொகையில பழுகுது இந்த ஊட்டாமா. சரி, இந்த புடவை எடுத்து போய் எதனா கேள்வி கிட்ட குத்து நல்ல பேர் வாங்கிக்கலாம்.
யார் இது கஜா கவுட்டாண்ட துணி எடுக்கிறத?
யாரா அவன் பொம்மையா நம்மளே பார்த்துன்னு வரான்.
யாருப்பா நீ? உன்னை முன்ன பின்ன பார்த்து இல்லையா?
முன்ன பின்ன பார்த்தது இல்லையா? இது முன்ன, இது பின்ன.
என்ன காமெடி பண்றியா? யோ, உன்னை பார்த்ததுல என்றா.
நான் கூட உன்னை பார்த்தது இல்ல, உன்னை வந்து நான் கேட்டனா?
இது எங்க கஜாக்கா வீடு.
உனக்கு கஜா கானா எனக்கு கஜா ஆயா?
கஜா ஆயாவா? ஆயாவாயிச்சா அக்கா?
போடா போடா, போய் போய்க்கிற வேலையை பாடுறா.
ம், ஒண்ணுமே புரியலையே.
சப்போ எதனா போய் போட்டு கொடுத்துட்டு போறான். அதுக்குள்ள நம்ம துணியெல்லாம் சுத்திடலாம்.
கஜாக்கா, கஜாக்கா.
என்னடா கோபால?
நோ, என்கிட்ட மடிச்சிட்ட பாத்தியா?
நானாத்திரா மச்சான்.
கஜாக்கா ஆயா ஆனது, நீ தாத்தா ஆனது தான்.
ஆயா தாத்தா? ஏய், யார போய் ஆயா தாத்தான்னுங்கிற? என்னடா இதெல்லாம்?
நம்மடல வா
எங்க கூட்டின்னு போறான்?
பாரு.
ஐயோ, மூசி வந்து முடிஞ்சு வீட்டுக்காரனை கூட்டின்னு வந்துச்சே.
யார் இது நம்ம வீட்டு துணி எடுக்கிறது?
வாணா, என்ன நல்லா இருக்கிறியா?
அண்ணாவா தாத்தா தானே ஆகணும்.
யாருப்பா நீ?
என்னண்ணா என்ன தெரியல?
இவன் ஆயான்றான், நீ அண்ணான்றான், ஒண்ணுமே புரிய மாட்டே.
கஜா காயா வந்து எனக்கு சொந்தக்காரு, அதனால நீ எனக்கு சொந்தக்காரு தானா?
ஓஹோ, கஜாவோட சொந்தக்காரனா? எந்த வகையில சொந்தக்காரன் நீ?
கீழே சொல்ல ஆயா ஒரு சொந்தக்காரன்.
டேய், அவங்க ஆயா செத்து பல வருஷம் ஆச்சேடா.
பழசா சொந்தக்கார சொந்தக்கார தானே. நானா பேசுறேன் நீ?
சரி, அதான் இன்னும் போல. நீ அதுக்கு துணியெல்லாம் எடுக்கிற நீ?
ஒரு சொந்தக்கார துணி எடுக்கிறது தப்பா? என்ன பேசுற நீ?
தப்பு இல்லதான். இரு, கஜாவே கேட்கலாம்.
ஐயோ, அது எதுன்னு தெரியல, அதுக்கிட்ட எப்படி சமாளிக்கிறதுன்னு ஒன்றும் புரியலையா.
எங்க போயிட்டாரு இந்த ஆளு?
ஏ கஜா, உங்க ஆயாவோட சொந்தக்காரன் வந்துக்கிறான்டி, தெரியுமா தெரியாதா உனக்கு?
நான் எங்க போயிட்டாரு நீ? ஆயாவோட சொந்தக்காரனா? எங்க ஆயா செத்து போச்சு, யார் அந்த சொந்தக்காரன்?
ஏய், பாக்கிறது உன் மூஞ்சி மாதிரி தான் நீ அகலமா இருக்குது.
அகலமா ஏன் மூஞ்சி மறிக்குதா? யார் அது?
வா, நான் கூட்டின்னு போறேன்.
ஐயோ, இதானே அது?
பாரு, உன் மூஞ்சி அவன் மூஞ்சி ஒரே மாதிரி இருக்குது பாரு.
யாருப்பா தம்பி நீ?
அக்கா, என்ன தெரியல?
எவ்வளவு பாசமா கூப்பிடுது குழந்தை. யாருப்பா தம்பி நீ?
உங்க ஆயாவோட சொந்தக்காரங்கா, என்னை மறந்துட்ட பாத்தியா?
எந்த ஆயாவை சொல்ற? எங்க அம்மா பெத்த ஆயாவா இல்ல எங்க அப்பா பெத்த ஆயாவா?
யாரு பத்த ஆயா இருந்தா ஆகுது? என்ன சின்ன வயசுல தூக்கி கொஞ்சனியா, மறந்துட்டியானா?
அடி பாவி, இவனே நீ தூக்கி கொஞ்சனியா?
நோ, அப்ப நான் சின்னதா இருப்பனா?
மூஞ்சி ஜாடிய பார்த்தா அந்த ஊர்வசி பையனா நீ?
எதுன்னு தெரியாது. ஆ, ஆமாக்கா ஆமாக்கா.
அடே ஊர்வசி மகனா நீ? இப்படி வாழ்ந்துட்டேடா, எப்படி இருக்குது உங்க அம்மா?
அது எங்க ஊர் மனுஷனுங்க தெரியல. அதுவாக்கா, உன்னை தான் பாத்திரம் வரத்துக்கு அமுச்சு வச்சுச்சு.
அப்படியா? சரி, நீ ஏன்னா துணியெல்லாம் எடுக்கிற?
அக்கா, இது நம்ம வீடுக்கா. நம்ம வீட்டுல நான் வேலை செய்யாம வேற யாரும் செய்யுது?
பாத்தியா பாசத்தை?
அக்கா, சாப்பிட்டே ரெண்டு நாள் ஆச்சுக்கா, சோறு எதுனா இருக்குதா?
வரவங்களாம் சொத்துக்குனே வராங்களே.
யோ கம்னரியா.
ஏன்னா ஒரு நல்ல வேலை வாங்கி கொடுத்துட்டுன்னு வச்சுக்கோ, உன் வீட்டோடய இருப்பேனா.
பாவங்க்கா, சோத்து போட்டு வேலை வாங்கி கொடு சொல்லுக்கா.
டேய் அம்மா தேடாத உன்ன.
அம்மா கிட்ட சொல்லிட்டு வந்துட்டேங்க்கா, எனக்கு நீங்க இருபதாயிரம் ரூபாய் சம்பளத்துல வேலை வாங்கி கொடுப்பீங்கன்னு.
இருபதாயிரமா?
தம்பி தம்பி அதை வேலைக்கு ஆகாது.
உங்களை நம்பி வந்துட்டேன், இப்படியா பண்ணுவீங்க? எதனா ஒண்ணு பண்ணுங்களா.
யோ பாவையா வேலை வாங்கி குத்துறியா?
ஒரு வேலை சோத்துனா போட்டான் இப்படி வேலைலாம் வாங்கி கொடுக்க முடியாது இவனுக்கெல்லாம்.
நம்மள நம்பி வந்துட்டானே, என்ன பண்ண சொல்ற?
அதுக்காக இருபதாயிரம் ரூபாய் சம்பளத்துல வேலை வாங்கி கொடுப்பாங்களா?
ஏன் வாங்கி குத்தா என்ன குறைஞ்சிட்டு போற?
உருவத்தை பார்த்தா தெரியல, இருபதாயிரம் துள்ளும் போல இருக்குது. இது எங்க வேலை செய்ய போகுது?
எனக்காக நீங்க சண்டை போட்டுக்காதீங்க, எனக்கு வேலையே வேணாம்.
என்னப்பா டப்புன்னு வேலை வேணான்ட்ட?
இதை பிடிக்கா, நான் ஊருக்கே போயிடுவேங்க்கா.
ஐயோ பாக்குறதுக்கே பாவமாக்குது.
நான் ஒண்ணு பஸ் பாஸ் தான் காசு இல்லை, சரி நான் யார்கிட்ட வாங்கின்னு போறேங்க.
டேய் தம்பி கொஞ்சம் நில்லுடா.
என்னக்கா ஆயிரம் ரூபாய் குத்து அனுப்பலான்னு பாக்குறியா? வேணாக்கா, உன் பாசம் எனக்கு தெரியுதுக்கா.
ஆயிரம் ரூபாவா? நீ எப்படி சொன்ன?
யோ குடி ஆயிரம் ரூபாவ.
வேணாக்கா, அவரேக்கா கஷ்டப்படுத்துற.
கஷ்டம் எல்லாம் ஒண்ணும் இல்ல தம்பியா. யோ குடியா. இந்தப்பா இதுல ஆயிரம் ரூபாய்க்கு வச்சுக்கோ.
அம்மா சொல்லிச்சு நீங்க ரொம்ப நல்லவங்கன்னு, அதே மாதிரி தங்காக்குறியா.
அம்மா கேட்டதா சொல்ல, நீ போயிட்டாப்பா.
நல்ல மனசுக்கா உனக்கு, நல்லா இருப்பக்கா நீ.
பாத்தியா என்னை பத்தி எவ்வளவு நல்ல விதமா சொல்லிக்கிறாங்கன்ட்ட.
நல்லா சொன்னாங்க, போச்சு ஆயிரம் ரூபாய்.
எப்படியோ இந்த லூசுங்கிட்ட இருந்து ஆயிரம் ரூபாய் கறந்துட்டோம், பரவாயில்ல.
ஏய் அரிசி ரூபாங்க வச்சது காசு அதை தூக்கி குத்துறியே.
ஏ போட்டம் குடியா.
கா கா இந்த ஊர்ல ஒருத்தன் குண்டா துணி திருடன் ஒருத்தன் வந்துக்கிறானா.
சொல்லுப்பா தம்பியா. துணி திருடுறவனா?
குண்டா இருப்பானா?
ஆமாண்ணா, குண்டா இருப்பானா. ஊர்ல இருக்கிற எல்லா துணியும் திருடின்னு போயிடுறானா.
அப்படியா? எப்படி பேசுவானா பாவன்?
துணி தேடி மாட்டினானா அப்படியே அவங்க சொந்தக்காரங்க மாதிரியே பேசுறானா.
அவனே தான் அவனே தான் அவனே தான் சொன்ன
யோ ஊர்வசி மகன்.
வெங்காய ஊர்வசி போச்சு, ஆயிரம் ரூபாய் போச்சு.
என்னண்ணா நீங்களுமா குத்துட்டீங்க?
வந்து சொந்தக்கார மாதிரி பேசி வாங்கி போடாத தம்பி ஆயிரம் ரூபாவை.
ஐயோயோ, உங்க வீட்டா இருந்தானா எங்க வீடு தான், அங்கங்க போயிட போறான்.
இந்த தம்பி ஊர்வசி மகன் இப்படி பண்ணான்னு தெரியாம போச்சே.
அவளை திரும்பி ஊர்வசி மோசம் மூஞ்சிலே குத்துவேன்.
நோ உன்னா பாத்துக்கலாம்.
என்னத்த பத்துலாம் போடா.
யோ நீ எங்க போற?
அந்த புளி மூட்டை வயித்த போட்டு யாரையும் ஏமாத்திச்சுல, நானும் யாரையும் ஏமாத்தி பாக்குறேன்.
எங்கேயோ ஊர் மேல உதவி இருப்பது கன்ஃபார்ம். ஆ.